மெய்யெழுத்தை அடுத்து கள் விகுதி வரும் பொழுது வல்லினம் மிகுமா மிகாதா, இதை எப்படி எளிமையா தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18 இருந்தாலும் இந்த 11 மெய்யெழுத்துக்கள் தான் ஒரு சொல்லோட இறுதியில வரும். மீதமுள்ள 7 மெய்யெழுத்துக்களும் சொல்லோட இறுதியில வராது. இப்ப இந்த 11 மெய்யெழுத்துக்கள்லையும் இஞ்ச், இந்த், இவ் இந்த 3 மெய்யெழுத்துக்களும் செய்யுள்கள்ல மட்டும்தான் சொல்லோட இறுதியில வரும். தற்பொழுது நம்ம இதை பெரிதா பயன்படுத்துறது இல்லை. மீதமுள்ள 8 மெய்யெழுத்துக்கள்ல இம் என்ற மெய்யெழுத்து தவிர மீதமுள்ள மெய்யெழுத்துக்கள் இறுதியா வர்ற சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையா மாற்றும் பொழுது கள் விகுதி மட்டும்தான் வரும். அந்த கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகுந்து வராது. எடுத்துக்காட்டுகளை பாருங்க. இந்த எடுத்துக்காட்டுகளை எல்லாம் பாருங்க. மெய்யெழுத்துல முடிகிற சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையா மாத்தும் போது கள் விகுதி மட்டும்தான் வரும். அந்த கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகுந்து வராது. பாருங்க, கண் கண்கள், பெண் பெண்கள், தேங்காய் தேங்காய்கள், பாய் பாய்கள். இதே மாதிரிதான் மீதமுள்ள எடுத்துக்காட்டுகளையும் பாருங்க. ஊர் ஊர்கள், மலர்கள், கால்கள், கடல்கள், இதழ்கள், நாளிதழ்கள், நாட்கள், விடைத்தாள்கள், மான்கள், விண்மீன்கள். இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மெய்யெழுத்துல முடிகிற சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையா மாற்றும் பொழுது கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகுந்து வராது. இப்போ இங்க இன்னொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இல், இல் இந்த இரண்டு மெய்யெழுத்துக்கள் ஒரே ஒரு குறிலெழுத்தை அடுத்து வரும் பொழுது மட்டும் வல்லினம் மிகாது. ஆனா இந்த இல் இர் ஆகவும் இந்த இல் இட்டாகவும் மாறும். ஒரே ஒரு குறிலெழுத்தை தொடர்ந்து இல் என்ற மெய்யெழுத்து வரும் சொற்களை பன்மையா மாற்றும் போது கள் விகுதிக்கு முன்னாடி வல்லினம் மிகாது. ஆனா இல் என்ற மெய்யெழுத்து இர் என மாறும். பாருங்க, பல் பற்கள், சொல் சொற்கள், புல் புற்கள், கல் கற்கள். அதே மாதிரி இந்த இல் என்ற மெய்யெழுத்து ஒரே ஒரு குறிலெழுத்தை தொடர்ந்து வரும் பொழுது இல் இட்டாக மாறும். பாருங்க, முள் முட்கள், புல் புட்கள். கடைசியா இம் என்ற மெய்யெழுத்தை உடைய சொற்களை ஒருமையிலிருந்து பன்மையில மாத்தும் போது அங்கேயும் வல்லினம் மிகாது. ஆனா இம் என்ற மெய்யெழுத்து இம் என மாறும். பாருங்க, மரம், இத பன்மையா மாத்தும் போது இம் கெட்டு இங் என்ற மெய்யெழுத்து வருது. மரம் மரங்கள், நிலம் நிலங்கள், குளம் குளங்கள், பாடம் பாடங்கள், மாதம் மாதங்கள், பக்கம் பக்கங்கள். இதிலிருந்து மெய்யெழுத்தை அடுத்து கள் விகுதி வரும் பொழுது வல்லினம் மிகுமா மிகாதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.